ஒரு மிகப்பெரிய வரம் பெற்றவர்கள் யாருன்னா சிம்ம ராசிக்காரர்கள். போர் கண்ட சிங்கம் நான் அமைதியா இருக்கிறது சும்மா வேலை நேரத்துல திட்டிருப்பாங்க, வேற ஒண்ணும் கிடையாது. இந்த புத்தாண்டு உங்களுக்கு எங்க பிரச்சனை வருதுன்னா அஷ்டம சனி வருகிறார். நல்லா புரிஞ்சுக்கணும் சார். இப்ப அஷ்டம சனியா வேற மாட்டி பண்றான்னா உங்களால டாலரேட் பண்ண முடியாதுன்னு சொல்ல வரேன். சனி தரும் இம்சைகளை உங்களால் டாலரேட் பண்ண முடியாது. அஷ்டம சனி கஷ்டங்களைத்தான் தருகிறார். வேலையை பத்தி கிண்டல் பண்ண அனுமதிக்காதீங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு நான் அனுபவத்துல இருந்து சொல்றேன், வேலையை பத்தி கிண்டல் பண்ண அனுமதிச்சீங்கன்னா உங்க வேலையே எல்லாம் போயிடும். சனி கூட யோகம் தருவாரா? சூப்பரா தருவார் சார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா யோகத்தை கொடுத்தே ஆகணும். காரணம் சனி அசஸ்மெண்ட், நல்லவர்களுக்கு நல்லதுதான் செய்வார். இருக்கின்ற இடத்திலேயே சிம்மராசி விட்டு கன்னிராசிக்கு மாறும் ஒரே திறமை. அப்படிலாம் மாறுறதுக்கு ஆப்ஷன் இருந்தா கடகராசிக்காரெல்லாம் எப்பயோ மாறி இருப்பான். ராசியில் இருக்கக்கூடிய கேது தாழ்வு மனப்பான்மை உருவாக்கும். ஆனா ஏழாம் இடத்துல வரக்கூடிய ராகு தேவையே இல்லாம பிரச்சனை உருவாக்குவார். தேவையே இருக்காது. இது எந்திரிச்சோன்னு ஒரு போன் பாக்குறீங்க பாத்தீங்களா, அப்ப ஃபர்ஸ்ட் மெசேஜ் அனுப்பிரியா, இப்ப நான் என்ன தப்பு பண்ணிட்டேன், என்ன அனுப்பிரியான்னு கேட்டேன். அனுப்பிரியா என்ன அனுப்பிரியா, அதுக்கு பிளாக் பண்ணிட்டு போயிட்டாங்க. அப்புறமா தான் புரிஞ்சுது அது அனுப்பிரியா. சேர்த்தும் போது அப்படி சொல்லியிருக்காங்க. எப்படிலாம் ஒரு மனிதனுக்கு குசும்பி அவனுக்கு. அப்போ ஏழாம் இடத்து ராகு பெண்களிடத்தில் ஜாகிரதையா இருக்கணும். அஷ்டம சனிக்குரிய பரிகாரம் பார்த்து கேட்டுங்க, சொல்றேன் கேட்டுங்க. நேரா ஆஞ்சநேயரை பிடிங்க, வடமாலை சாத்துங்க, ஆஞ்சநேயரை கும்பிட்டுட்டே இருங்க. எங்கேனும் ஒற்றை கையேந்தியவர்களை கையில் நீங்கள் கண்ணில் கண்டால் அவர்களுக்கு உதவி செய்யுங்கள், வேற எதுவும் வேண்டாம். உலகெங்கிலும் இருக்கும் பக்தி இன்ஃபோ நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. அப்படி இப்படி வெயிட் பண்ணி கடைசியா தமிழ் புத்தாண்டு வந்தாச்சு. என்ன குருஜி சொல்றீங்க, தமிழ் புத்தாண்டு வந்தாச்சா? ஆமா, இப்பதான் நியூ இயர் முடிஞ்சாப்புல இருக்கு, அதுக்குள்ள தமிழ் புத்தாண்டு வந்தாச்சு. வருஷா வருஷம் நம்ம இதே தான் சொல்றோம். நியூ இயர் முடிஞ்சாப்புல இருக்கு, தமிழ் புத்தாண்டு வந்தாப்புல இருக்கு. அப்படி திரும்பி பார்த்தா ஜூன் ஆயிருது, அப்படி திரும்பி பார்த்தா அடுத்து நியூ இயர் வந்துருது. ஸோ எதுக்கு சொல்லணும், நம்ம ஒருவேளை வேகமா போறோமா இல்ல காலம் நம்ம விட்டு வேகமா போயிட்டு இருக்கான்னு தெரியல. இந்த வருடம் ஒரு முக்கியத்துவமான வருடம். மூன்று பெயர்ச்சிகள் நடந்திருக்கக்கூடிய ஒரே வருடம். ஜோதிட உலகம்னு கிடையாதுங்க, ஒட்டுமொத்த உலகமே இந்த உலக இந்த இந்த வருடத்தை உற்று பார்க்குது. காரணம் என்ன அப்படின்னா, சனி பெயர்ச்சி இப்பதான் ஒரு பெரிய சர்ச்சைக்கு அப்புறம் வாக்கியமா திருக்கணிதமா அப்படியா இப்படியெல்லாம் நடந்து முடிஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பது சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போயிட்டார். மீனத்துக்கு போயிட்டார். அதை பத்திலாம் நிறைய விஷயங்களை நிறைய பேருக்கு அஷ்டம சனி, அப்ப கடகராசிக்காரங்கெல்லாம் கண்ணீர் விட்டுட்டு இருந்தவங்கெல்லாம் இப்ப கடவுள்கிட்ட வேண்டிட்டு ஐயா சாமி thank you. So இந்த மாதிரி ஏழரை சனி முடிஞ்செல்லாம் மகர ராசிக்காரங்கெல்லாம் ஏழரை சனி முடிஞ்சு போச்சு, ரொம்ப நன்றிங்க ஐயா அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது முடிஞ்சு இப்பதான் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் குரு வரார், அதுக்கப்புறம் ராகு வரார். இப்பதான் சனி வந்திருக்கார், அடுத்து குரு வரார். ஆக மொத்தம் மே மாசம் வரைக்கும் எங்களை பிஸியாவே வச்சிருப்பீங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இப்ப நம்ம பேச போற தமிழ் புத்தாண்டு பலன்கள்ல இந்த மூன்று பெயர்ச்சிகளையும் இன்க்ளூட் பண்ணி ஒரே பதிவா சொல்ல போறோம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. லங்ஸை தனியா பார்க்கும் பொழுது இதனுடைய ரிப்போர்ட் வேற, ஹார்ட் தனியா பார்க்கும்போது ரிப்போர்ட் வேற, கிட்னி தனியா பார்க்கும்போது ரிப்போர்ட் வேற. ஆனா ஒரே மாஸ்டர் ஹெல்த் செக்அப் எடுக்கும்போது உடம்பை பத்திய தரோ ரிப்போர்ட் எப்படி உங்களுக்கு கிடைச்சிருதோ, சனி பெயர்ச்சின்னு பார்க்கும்போது பலன்கள் மாறுபடுகிறது, குரு பெயர்ச்சின்னு பார்க்கும்போது பலன்கள் மாறுபடுகிறது, ராகுகேது பெயர்ச்சின்னு பார்த்தா பலன்கள் மாறு. இப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இது மூன்றத்தையும் சேர்த்து ஒரே பயிற்சியாக ஒரே பலனாக நாம் தமிழ் புத்தாண்டு பார்க்கிறோம். நம்ம பக்தி இன்ஃபோ பொறுத்த வரைக்கும் பிரம்மாண்ட விஸ்வரூபம் அடையக்கூடிய ஒரு சேனல்னா இந்த பக்தி இன்ஃபோ தான். எல்லாம் வல்ல எம்பெருமான் விஷ்ணுமாயா அருளாலே இந்த பார்த்து கொண்டிருக்கும் நேயர்கள் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த சேனல் வந்து நிறைய நல்ல விஷயங்களை தினமும் தாங்கி வருகிறது உங்களுக்கு சொல்ல. இதுல ஒரு முக்கியமான விஷயம், தொடர்ந்து உங்களோட பிரயாணிக்க போறேன். I am sure ஒவ்வொரு நாள் காலையிலும் உங்களை இந்த சேனல் வழியாக சந்திக்க போறேன். உலகெங்கும் இருக்கும் ரசிகர்கள் எல்லாம் இதுல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கீழே. ஸோ அப்போ நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த வருடம் சுக்கிர பகவான் உச்சம் பெற்று மீனத்துல ரொம்ப ரொம்ப நாள் டிராவல் பண்ண போறார். இந்த மா இந்த வருடம் ஒரு மூன்று நான்கு மாதம். செவ்வாய் பகவான் நீச்சம் பெற்று ரொம்ப நாள் இருக்க போறார். ஏன் சார் நீச்சம் ஆகிறாரு? அது அவர்கிட்ட தான் கேட்கணும். ஆனா நீச்சம் ஆகிறார் என்ன? அப்போ குரு பகவான் சாமானிய மனிதனை அப்போ நிம்மதியாவே இருக்க முடியாது அப்படின்னு கிடையாது. இதெல்லாம் வச்சு சொல்றதுக்கு தான் நம்ம இருக்கோம், அதுக்கு தான் நம்ம சேனல் இருக்கு. நீங்க தொடர்ந்து பார்த்தா போதும். ஸோ அவ்வகையில ஒவ்வொரு ராசிக்கும் யாரெல்லாம் குழந்தை பெற்றுக்க போறீங்க, யாருக்கெல்லாம் இல்லற வாழ்க்கை சந்தோஷமாக போகிறது, யாருக்கெல்லாம் திருமணமாக போகிறது, வெளிநாடு செல்ல போகிறது யாரு, யாருக்கெல்லாம் குபேர யோகம் கிடைக்க போகுது போன்ற விஷயங்கள்லாம் பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசி ரீதியாக பார்த்து விடலாம். சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் உலகத்திலே ஒரு மிகப்பெரிய வரம் பெற்றவர்கள் யாருன்னா சிம்ம ராசிக்காரர்கள். சார் தெரியும் சார், உங்களை பத்தி ஏ டு இசட் தெரியும். எந்த ராசிக்கு போனாலும் அந்த ராசி கூடயே டிராவல் பண்றது, அந்த ராசி உங்க ராசி மாதிரியே பேசுறது. இங்க பாருங்க, நான் என் ராசின்னு சொன்னேன்னா என் ராசி மீனம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இன்னைக்கு ராத்திரி ஸ்டேட்டஸ் பார்த்தீங்க, எல்லார் மொபைலும் எடுத்து பாருங்க. ஒரு பத்தரை மணிக்கு உங்களோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் எல்லாம் பாருங்க. கண்டிப்பா பத்தரை மணிக்கு மேல பாருங்க, ஒரு பதினோரு மணிக்கு பாருங்க, எல்லாரும் உங்க போட்டோ தான் வச்சிருப்பாங்க. போர் கண்ட சிங்கம், நான் அமைதியா இருக்கிறது சும்மா வேலை நேரத்துல திட்டிருப்பாங்க, வேற ஒன்றும் கிடையாது. சிங்கத்தை ஒரு டினோசனா காமிச்சிட்டாங்க, சிங்கம் தான் பெரிய ஆளு ஹெட்டு. இதுதான் பிரச்சனையே. உங்களை சிங்கம் சிங்கம்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரும்னு சொல்லும்போது உங்களாலேயே அதை தாங்க முடியாது. இப்போ உங்களுக்கு நீங்களே நீங்க உங்களை ஒரு பெரிய ஆளு பெரிய ஆளுன்னே ஒரு இமேஜ்லயே வளர்த்திட்டாங்க கடைசி வரைக்கும். அப்போ அந்த அருமை பெருமைக்கு ஆபத்து வருது. அருமை பெருமைக்கு ஆபத்து வருதா? இந்த புத்தாண்டு உங்களுக்கு எங்க பிரச்சனை வருதுன்னா அஷ்டம சனி வருகிறார். நல்லா புரிஞ்சுக்கணும் சார், அஷ்டம சனி வருகிறார். அஷ்டம சனி ஜென்ரலாவே சூரியனுக்கு சனி ஜென்ம எதிரி. இந்த ஏன்டா கையை பிடிச்சி இழுத்தியா கேஸ் மாதிரி தான். ஏற்கனவே அவங்களுக்கு நமக்கு வாக்கியா தகராறு, என்ன கையை பிடிச்சி இழுத்தியா அந்த மாதிரி. அஷ்டம சனிங்கிறது ஒரு ஏற்கனவே சனிக்கும் சூரியனுக்கும் ஆகாது. இதுல சனி வந்து என்ன பண்றாரு, எட்டுல மறைஞ்சு அஷ்டம சனியாகி இவன் சும்மா செஞ்சாலே பயங்கரமா பண்ணுவான். இப்ப அஷ்டம சனியா வேற மாட்டி பண்றான்னா உங்களால டாலரேட் பண்ண முடியாதுன்னு சொல்ல வரேன். சனி தரும் இம்சைகளை உங்களால் டாலரேட் பண்ண முடியாது. அஷ்டம சனி கஷ்டங்களைத்தான் தருகிறார்.
எட்டாம் இடத்து சனி எதில் நேர்மையற்றவர். நீங்க வந்து படிச்சு பார்த்துட்டு கையெழுத்து போட்டுக்கலாம். இவனை போய் நம்பி இவனை போய் நம்பி கையெழுத்து போட்டீங்க பாருங்க. இன்னைக்கு ஆடிட் வருது, ஆடிட் வருதுன்னு எனக்கு என்ன கனவா கண்டேன்? டெய்லி ருட்டீன் ஆடிட் பண்ணிட்டு நீங்க செக்லிஸ்ட்ல கையெழுத்து போடணும். இடத்துக்கு ஸ்பாட்டுக்கே போகாம இங்கேருந்தே கையெழுத்து போட்டீங்க, எல்லாத்தையும் செக் பண்ணேன் ஓகேன்னு. அப்புறமே பார்த்தா தெரியுது கீழே ஐஎஸ்ஓ ஆடிட் நடந்துட்டு இருக்கு. பங்கு நீ மாட்டிக்கிட்ட பங்கு. அப்போ காலையில் நீங்கள் ஏரியா போய் செக் பண்ணீங்களா? பண்ணலையா? பண்ணல. பண்ணாமே எதுக்கு கையெழுத்து போட்டீங்க? இது மாதிரி தான் டெய்லி பண்ணியிருப்பீங்க. இது ஒரு சில்லற மேட்ரு. ஆனால் அன்னைக்கு நீங்கள் மாட்டணுங்கிறது உங்கள் விதி. அதான் அஷ்டமசனி. அஷ்டமசனி நடக்கும் பொழுது நல்லா புரிஞ்சுக்கோங்க, நான் சீரியஸாக சொல்றேன். நான் சொல்லும் போது உங்களுக்கு ஜாலியாக இருக்கும். செக்லிஸ்ட்டை செக் பண்ணிட்டு கையெழுத்து போடுங்க. சார் இதில் ஒரு பத்தாயிரம் ரூபா பணம் இருக்கு, தயவுசெய்து எண்ணி பார்த்துட்டு ஐநூறுரூவா கம்மியாக இருந்தால் கூச்சப்படாமல் சொல்லுங்க. சார் ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துருக்கீங்க, ஐநூறுரூவா கம்மியாக இருக்கு சொல்லுங்க. பிரச்சனை எங்கே வரும்னா, நீங்கள் தான் வாங்கிட்டீங்களே ஏன் பொய் சொல்றீங்கன்னு கேட்பாங்க. ஒரே வார்த்தை படக்குன்னு சொல்லிடுவாங்க. ஐநூறுரூவா ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அந்த படக்குன்னு சொன்னா ஐநூறுரூவாய்க்காக பொய் சொல்றாளா, அந்த மனசு ஹர்ட் ஆயிடும். பல நேரங்களில் வேலை முறிவு ஏற்படுவதெல்லாம் உங்க மேனேஜர் ஏதாவது சுரு அவரோட மீனிங்ல சொன்னா நீங்க சுருக்குன்னு புரிஞ்சுக்குவீங்க. ஏன்னா என்னோட நேர்மையை சந்தேகப்பட்டீங்களா, என் உழைப்பை சந்தேகப்பட்டீங்களா அப்படிலாம் கேட்பார். ஸோ பணத்துக்காக நீ என்ன வேணா பண்ணுவ. ஏதோ ஒன்று விளையாட்டா சொல்லும்போது நீங்க டக்குன்னு என்ன இப்படி நீங்க சொல்லிருக்கூடாது, நான் ரிசைன் பண்றேன், டக்குன்னு ரிசைன் பண்ணுவீங்க. இந்த போன்ற முடிவுகள் எடுக்காதீங்க. சென்சிட்டிவ் டாபிக்ஸ் டிஸ்கஸ் பண்ணாதீங்க. யாராவது உங்க ஜாபை கிண்டல் பண்ண அனுமதிக்காதீங்க. உங்களுக்கு என்ன ஜே ஜாலியாக இருக்கீங்க, ஆன் டியூட்டி காலைல ஜாலியாக போயிட்டீங்க, உங்கள் வேலையை பற்றி நான் ஏதாவது சொன்னேன்னா என் வேலையை பற்றி ஏன் பேசுறீங்க அப்படிங்கிறத ஸ்டார்டிங்லேயே அதை அந்த பேச்சை வளர விடாதீங்க. சின்ன சின்ன பேச்சு தான் வளர்ந்து வளர்ந்து கண்ணு காது மூக்கு வச்சு இவர் ஆன் டியூட்டி போகிறதே சும்மா தான் போறாருன்னு ஒரு பேர் ஆயிரும். அப்புறம் விளையாட்டுகளுக்கு விளையாட்டத்தனா ஆரம்பிக்கும். இவர் ஃபாரின் போல ஃபன் பண்ண போறாரு, இங்க பாருங்க இப்படிலாம் பேசாதீங்க. ஒரு தடவை சொன்னீங்க விளையாட்டு, நானும் சிரிச்சேன், இன்னொரு தடவை சொல்லாதீங்க, சீரியஸ் ஆயிடுங்க. வேலையை பத்தி கிண்டல் பண்ண அனுமதிக்காதீங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு நான் அனுபவத்துல இருந்து சொல்றேன், வேலையை பத்தி கிண்டல் பண்ண அனுமதிச்சீங்கன்னா உங்க வேலையே எல்லாம் போயிடும். இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, எட்டுக்குடிய சனி நிறைய பேருக்கு தெரியாத ஒரு நல்ல விஷயம். அந்த சிம்மராசிக்காரர்களுக்கு எட்டுல சனி வருது ப்ராப்ளம் தான், இல்லைன்னு நான் சொல்லல. சூரியனுக்கு சனிக்கு ஜென்ம எதிரி தான். ஆனா நல்லா கவனிங்க, அந்த சனி ஆறு ஏழு கூடியவர். எது? ஆறு ஏழு கூடியவர். அவர் எட்டில் மறையும் பொழுது ஆறு கூடியவன் எட்டில் மறைந்து விபரீத ராஜயோகத்தை உண்டு பண்ணுகிறான். சனி கூட யோகம் தருவாரா? சூப்பரா தருவார் சார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா யோகத்தை கொடுத்தே ஆகணும். காரணம் சனி அசஸ்மெண்ட், நல்லவர்களுக்கு நல்லதுதான் செய்வார். உலகமே எதிர்த்துனாலும் சனி நல்லது செய்வார். என்ன நீங்க கொஞ்சம் சூரியனோட சில்ட்ரன்ஸ், அதனால கொஞ்சம் கொஞ்சம் லேட்டா கிடைக்குது. அப்போ நான் போஸ்டிங் மாறிட்டா இருக்கின்ற இடத்திலேயே சிம்மராசி விட்டு கன்னிராசிக்கு மாறும் ஒரே திறமை அப்படிலாம் மாறுறதுக்கு ஆப்ஷன் இருந்தா கடகராசிக்காரெல்லாம் எப்பயோ மாறி இருப்பான். ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு கொஞ்ச நாள் அமைதியா இருங்க. ஒரு ரெண்டரை வருஷம் கொஞ்சம் பொறுமை காத்து. ஐந்து கூடிய குரு பகவான் பதினொன்றாம் இடத்தில் அமருகிறார், லாபஸ்தானத்தில் அமருகிறார். குழந்தை பிறக்க போகுது.
ரெண்டாம் இடத்து மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். அதே மாதிரி ஏழாம் இடத்தை பார்க்கிறார். முக்கியமான விஷயமே சிம்மராசிக்காரர்களுக்கு முக்கியமான விஷயமே என்னன்னா, ராசியில் இருக்கக்கூடிய கேது தாழ்வு மனப்பான்மை உருவாக்கும். அது கூட உருவாக்கினா பரவாயில்ல. ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு, ராகு உங்களை வெளிநாடு தூக்கிட்டு போய் வச்சிருவார். கனடா மாதிரி, ஒன்டேரியோ மாதிரி ஜில் கண்ட்ரீஸில் தான் போவீங்க. ஆனால் ஏழாம் இடத்துல வரக்கூடிய ராகு தேவையே இல்லாமல் பிரச்சனை உருவாக்குவார். தேவையே இருக்காது. காலையில் ஃபோன் எடுக்கிறீங்க, காலையில் இன்னைக்கு காலையில் எடுத்தோன்னே நம்ம சுந்தர முகத்தில் தான் முழிச்சேன். காலைல ஃபஸ்ட்டு ஃபோன், ஹலோ நான் இப்போ தான் எந்திரிக்கிறேன். இந்த எந்திரிச்சோன்னே ஒரு ஃபோன் பார்க்குறீங்க பார்த்தீங்களா? அப்போ ஃபஸ்ட்டு மெசேஜ் அனுப்பிரியா. இப்போ நான் என்ன தப்பு பண்ணிட்டேன், என்ன அனுப்பிரியான்னு கேட்டேன். அனுப்பிரியா என்ன அனுப்பிரியா, அதுக்கு பிளாக் பண்ணிட்டு போயிட்டாங்க. அப்புறமா தான் புரிஞ்சுது அது அனுப்பிரியா. சேர்த்தும் போது அப்படி சொல்லியிருக்காங்க. எப்படிலாம் ஒரு மனிதனுக்கு அனுப்பிரியான்னு கேட்டா என்ன அனுப்பிரியான்னு தானே கேட்டேன். குசும்பி அவனுக்கு ஏழுக்குடைய ராகு இந்த மாதிரிலாம் சேட்டை, இந்த மாதிரி சில்லற மேட்டரா மாட்டி விடுவார். மாட்டி விடுறத மாட்டி விடுற, ஒரு பெரிய கேஸா மாட்டி விட்டா கூட பரவாயில்ல, இந்த மாதிரி அனுப்பிரியா மேட்டரா பார்த்து மாட்டி விடுறது. அங்க உங்களை விசாரிக்கிறவங்களுக்கே சிரிப்பு வந்துடும், யோ இதெல்லாம் ஒரு கேஸாயா. அப்போ ஏழாம் இடத்து ராகு பெண்களிடத்தில் ஜாக்கிரதையா இருக்கணும். இனிமே அனுப்புறியான்னு மெசேஜ் வந்தா என்ன அனுப்புறியான்னு கேட்கக்கூடாது, ஊ ஆர் யூன்னு கேட்கணும். புரியுதா? கீழே போயிட்டு இருக்க இந்த நம்பரை கூப்பிடுங்க. தினமும் பக்தி இன்ஃபோ பாருங்கள். எதையா இருந்தாலும் ஜாலியா எடுத்துக்கோங்க, பாசிட்டிவ் எடுத்துக்கோங்க. அஷ்டம சனி இல்லை, அவவே இங்க வந்து புற்றுநோய் வந்து ஏதோ ப்ராப்ளம் வந்து அவங்களே மெடிசன்ஸ் எடுத்துட்டு சரியா போயிடுது. உலகத்துல எல்லாத்துக்கும் வியாதிகள் இருக்கிற மாதிரி மருந்தும் இருக்கு, அதை புரிஞ்சுங்க. அஷ்டம சனிக்குரிய பரிகாரம் பார்த்து கேட்டு சொல்றேன் கேட்டுங்க. நேராக ஆஞ்சநேயரை பிடிங்க, வடமாலை சாத்துங்க, ஆஞ்சநேயரை கூப்பிட்டுட்டே இருங்க. எங்கேனும் ஒற்றை கையேந்தியவர்களை கையில் நீங்கள் கண்ணில் கண்டால் அவர்களுக்கு உதவி செய்யுங்கள், வேற எதுவும் வேண்டாம். மற்றபடி சனிக்கு நீங்க என்ன பண்ணாலும் வேஸ்ட்டு. அன்னதானம் பண்றது மட்டும்தான் சனிக்கான சொல்யூஷன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.